நாம் மிகவும் தந்திரமானவர்கள். நாம் சத்தியத்தை போதித்தால் அதன் வழியாக நடக்காமல் குறுக்கு வழி கண்டுபிடித்து பாவத்திற்கும் சம்மதம், தேவனுக்கும் சம்மதம் என்று ஒரு புதிய வழியை ஏற்படுத்தி விடுகிறோம். அது பரலோகத்திற்கு நம்மை கொண்டு செல்லாமல் கேட்டின் வழியாகவே சென்று போய் முடிகிறது. தேவன் பாவ மன்னிப்புக்காக இயேசு கிறிஸ்துவை அனுப்பவில்லை. அவரை நமக்கு ஒரு முன் உதாரணமாக அனுப்பியிருக்கிறார். நம்மை போல மாம்சத்திலே வந்தோம், அவர் பாவமில்லாதவராக 7ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம், பரிசுத்தரும் குற்றமற்றவரும் மாசில்லாதவரும் பாவிகளுக்கு விலகினவரும் வானங்களில் உயர்ந்தவருமாக இருக்கிற இவ்விதமான பிரதான ஆசாரியரே நமக்கு ஏற்றவராக இருக்கிறார். மாம்சத்திலே வந்திருந்தும் இவர் வாழ்ந்த வாழ்க்கை எப்படிப்பட்டது? பரிசுத்தர், குற்றமற்றவர், மாசில்லாதவர், பாவிகளுக்கு விலகினவர். இவரால் எப்படி முடிந்தது? நம்மால் ஏன் முடியாது? இதனால்தான் தேவன் நமக்கு இவரை கொண்டு இன்று நியாயத்தீர்ப்பை தரப்போகிறார். நாம் நம்முடைய மாம்சத்தை கொண்டு தேவனிடம் சாக்கு போக்கு சொல்லுவோம். நம்முடைய பலவீனங்களை கொண்டு தேவனிடம் நியாயப்படுத்துவோம். அப்படி ஒருவனும் நியாயப்படுத்த முடியாது இந்த புதிய ஏற்பாட்டு காலத்தில். நாம் பாவ மன்னிப்பு பெற்றுக்கொண்டோம் என்றும் சொல்ல முடியாது. நம்முடைய சபைகளின் உத்தம போதனைகளை கொண்டு அவைகளை பின்பற்றினோம் என்று மார்த்தட்ட முடியாது. ஒருவனும் தேவனை ஏமாற்ற முடியாதபடி இயேசு கிறிஸ்துவையே அவர் நியாயந்திருக்கும்படி வைத்திருக்கிறார். நம்முடைய பலவீனங்கள் அவரிடம் இருந்தது, நம்முடைய மாம்சமும் அவரிடம் இருந்தது. நாம் சோதிக்கப்பட்டுகிறபடியெல்லாம் அவரும் சோதிக்கப்பட்டார். ஆனால் அவர் பரிசுத்தராக வாழ்ந்தார். நாம் சாக்கு போக்கு பண்ணி ஏமாற்றி திரிகிறோம். அதனால் அவர் நம்மை நியாயந்திருக்கப் போகிறார். தேவன் நம்மை நியாயந்திருக்கப் போகிறதில்லை. அவர் நியாயந்திருக்கிற சமயத்திலே ஒருவனும் அவரை எதிர்த்து பேச முடியாது. வாயை அடைத்து அவருக்கு முன் தலை குனிந்துதான் நிற்க வேண்டும். இதனால்தான் அவரை அப்போஸ்தலர் என்றும் பிரதான ஆசாரியர் என்றும் இந்த எபிரேயருக்கு எழுதின நிருபம் வர்ணிக்கிறது. 3ஆம் அதிகாரத்திலே 1ஆம் வசனத்திலே இப்படியாக சொல்லியிருக்கிறது. இப்படி இருக்க பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே, நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமாயிருக்கிற கிறிஸ்து இயேசுவை நோக்கி பாருங்கள். நாளைக்கு நாம் நோக்கி பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. அன்று நோக்கி பார்த்து நியாயஸ்தலத்தில் நோக்கி பார்த்தால் வெட்கப்படுவோம். அன்று நோக்கி பார்த்தால் கதறி வாயில் அடைத்து அதிர்ந்து போய் நிற்போம். இன்று நோக்கி பார்த்தால் அவரிடமிருந்து கற்றுக்கொள்ள அநேக காரியங்கள் இருக்கின்றன. அவர் எப்படி பரிசுத்தமாக வாழ்ந்தார் என்பதை கற்றுக்கொண்டால் போதும். இதுதான் எபிரேயருக்கு எழுதின நிருபத்தினுடைய அச்சாரமான செய்தி. இயேசு கிறிஸ்துவை பற்றிய சாட்சி, இயேசு கிறிஸ்துவை கொண்டு தேவன் நம்மிடம் பேசுகிற விஷயம். இதை நாம் கற்றுக்கொண்டால் நாமும் பரிசுத்தமாகவும் பிழையற்றவர்களாகவும் பாவிகளுக்கு விலகினவர்களாகவும் வானங்களுக்கு மேலானவர்களாகவும் அவரைப் போலவே வாழ முடியும். அவர் அடைந்த மகிமையை நாமும் அடைய முடியும். அவரைப் போலவே நாமும் சோதிக்கப்பட்டாலும் பாவமில்லாதபடி இருக்க முடியும். இது அடிப்படையான நம்பிக்கை. இந்த நம்பிக்கையைத்தான் மூல உபதேசம் என்று எபிரேயருக்கு நிருபம் போதிக்கிறது. இந்த மூல உபதேசத்தை நாம் கற்றுக்கொள்ளாதவரை நாம் தாறுமாறாகத்தான் இருப்போம். இயேசு கிறிஸ்துவை எப்படி பிதா பரிபூர்ணப்படுத்தினாரோ அப்படி நம்மையும் பரிபூர்ணப்படுத்துவார். இயேசு கிறிஸ்துக்கு என்ன செய்தாரோ அப்படியே நமக்கும் செய்வார். இதைத்தான் எபிரேயருக்கு நிருபம் 5ஆம் அதிகாரம் சொல்லுகிறது. 5ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், காலத்தை பார்த்தால் போதகர்களாக இருக்க வேண்டிய நீங்கள் உங்களுக்கு தேவனுடைய வாக்கியங்களின் மூல உபதேசங்களை மறுபடியும் உபதேசிக்க வேண்டியதாயிருக்கிறது. ஏன் நாம் எதை எதையோ கற்றுக்கொள்கிறோம்? கற்றுக்கொள்ள வேண்டிய நம்பிக்கையை, அதான் மூலதானம். நம்முடைய விசுவாசத்திற்கு மூலதானம் அதுவே. அந்த நம்பிக்கை இல்லாமல் நாம் விசுவாசிப்பது வெறும் விசுவாசமாகத்தான் இருக்கும். அது ஒரு மதத்தை விசுவாசிப்பதாக, ஒரு சம்பிரதாயத்தை விசுவாசிப்பதாக, ஒரு சபையின் அர்த்தமற்ற ரட்சிக்கக்கூடாத செத்த விசுவாசமாகத்தான் இருக்கும், பயனற்ற விசுவாசமாகத்தான் இருக்கும். மூல உபதேசம், விசுவாசம் ஒரு நம்பிக்கையை பற்றி கொண்டிருக்கிறது. அதுதான் மூலம். அது நமக்கு வேண்டும். அதை நாம் கற்றுக்கொள்ளாத வரைக்கும் நீங்கள் பலமான ஆகாரத்தை அல்ல, பாலை உண்ணத்தக்கவர்களானீர்கள். நாம் எப்பொழுதுமே சோர்ந்து போய் விடுவோம். எப்பொழுதுமே யாராவது ஒருவர் நம்மை தூக்கி பிடிக்க வேண்டியதாக இருக்கும். எப்பொழுதுமே யாராவது ஒருவர் நமக்கு தைரியம் கொடுக்க வேண்டியது இருக்கும். கர்த்தர் உன்னை நேசிக்கத்தான் செய்கிறார், நீ பயப்படாதே என்று யாராவது ஒருவர் நமக்கு ஆறுதல் கொடுக்க வேண்டியதாகத்தான் இருக்கும். நாம் துவண்டு போய் கொண்டே இருக்கிற, என்றும் நிலை நிற்காத, தடுமாறுகிற ஜீவியத்தை தான் செய்வோம். பாலுண்கிறவன் குழந்தையாயிருக்கிறான். அவன் நீதியின் வசனத்திலே பழக்கமில்லாதவனாக இருக்கிறான். பலமான ஆகாரமானது நன்மை தீமை இன்னதென்று பகுத்து அறியத்தக்கதாக. நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கிற ஒவ்வொரு சந்தர்ப்பமும் நமக்கு தீமையாக தெரிகிறது. ஆனால் அவைகள் நன்மை. நம்முடைய விசுவாசத்தை ஒரு அடி மேலே கொண்டு செல்கிறது. நாம் சந்திக்கிற பணப்பிரச்சனையும் நோய்களும் நம்மை சோதிக்க வருகிற ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. நம் விசுவாசத்தின் உண்மையை வெளிப்படுத்துகிறது. அதை ஆரோக்கியமுள்ளதாக நிறுத்துகிறது. அதனுடைய குறைவுகளை வெளிப்படுத்தி தேவனாலே சீர்படுத்தப்பட வாய்ப்பாக இருக்கிறது. அது நன்மை. ஆனால் அதை நாம் தீமையாக எண்ணி அலண்டு அழுகிறோம். ஏன் எனக்கு இப்படியெல்லாம் நடக்கிறது, ஏன் எனக்கு மட்டும், இப்படிப்பட்ட கேள்விகளை கேட்டு வீண் போகிறோம். ஆனால் நீதியின் வசனத்திலே பழக்கமுள்ளவனுக்கோ அவை நன்மையாக தெரியும். ஏனெனில் அவன் நன்மை தீமை இன்னதென்று பகுத்தறியத்தக்க பயிற்சியினாலே பகுத்தறியத்தக்கவனாக ஞான இந்திரியம் உடையவனாக இருக்கிறான். இதுதான் அவசியம். இந்த மூல உபதேசத்தை புரிந்து கொள்ளாத வரைக்கும் கிறிஸ்துவுக்கு என்னத்தை செய்தாரோ அப்படியே எனக்கும் செய்வார் என்ற நம்பிக்கையை நம்முடைய மூலமாக இருக்கட்டும், நம்முடைய விசுவாசத்தின் ஆதாரமாக இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவை பூர்ணப்படுத்தினது போல என்னை பூர்ணப்படுத்தட்டும். நான் உணவுக்காகவும் உடைக்காகவும் அவரை தேடவில்லை, அப்பத்திற்காகவும் மீனுக்காகவும் அவரை தேடி வரவில்லை. இப்படிப்பட்ட நம்பிக்கையினாலே நாம் அவரை தேடுவோம். இயேசு கிறிஸ்துவை இவ்வளவாக பரிசுத்தப்படுத்தினாரானால், பூர்ணப்படுத்தினது உண்டானால் என்னையும் உபத்திரவத்தினாலே பூர்ணப்படுத்தட்டும். இயேசு கிறிஸ்துவையே உபத்திரவத்தின் மூலமாக பூர்ணப்படுத்துவது அவசியமாக காணப்பட்டிருக்க, என்னையும் அவர் என் தரித்திரத்தினாலும் வேலையின்மையினாலும் சுகவீனத்தினாலும் குடும்பத்தில் பிரச்சனைகளினாலும் தேவைகளினாலும் ஏக்கங்களினாலும் கனவுகளினாலும் குழந்தையின்மையினாலும் அவமானத்தினாலும் சிறுமையினாலும் பல விதங்களிலே என்னுடைய மாம்சத்தை அவர் சிறுமைப்படுத்தி அதை சிதறடித்து சின்ன பின்னமாக்கி அடக்கி அவருடைய சாயலாக மாற்ற இடம் கொடுப்போம். இயேசு கிறிஸ்துவுக்கு அவருடைய வாழ்க்கை ஒரு எம்பராஸ்மெண்ட். பல விதங்களில் அவர் நெருக்கப்பட்டார், அவமானப்படுத்தப்பட்டார். தன்னை சிறுமைப்படுத்தி மரண பரியந்தம், சிலுவையின் மரண பரியந்தம் தேவனுக்கு கீழ்ப்படித்திருந்தார். இதனால் இன்று அவருக்கு கர்த்தர் என்ற மேலான நாமத்தை பிதா தந்து வானங்களிலும் பூமியிலும் நாவுகள் யாவும் அவரை அறிக்கையிடும்படிக்கும் முழங்கால் யாவும் அவருக்கு முடங்கும்படிக்கும் உயர்த்தி இருக்கிறார். தேவனுக்கு கீழ்ப்படுகிறது சாதாரணமானதல்ல. இதைத்தான் நாம் ஆரம்பத்திலே படித்தோம், ஊழியம் என்று. தேவனுக்கு கீழ்ப்படிவது விசுவாசத்தினாலே வருகிறது. நியாயப்பிரமாணத்தினாலே வருகிற கீழ்ப்படிதல் வேறு, விசுவாசத்தினாலே வருகிற கீழ்ப்படிதல் வேறு. இதைத்தான் 7ஆம் அதிகாரம் நமக்கு விளக்கி காண்பிக்கிறது.
7ஆம் அதிகாரம் 19வது வசனம். நியாயப்பிரமாணமானது ஒன்றையும் பூரணப்படுத்தவில்லை, அதிக நன்மையான நம்பிக்கையை வருவிப்பதோ பூரணப்படுத்துகிறது. அந்த நம்பிக்கையினாலே நாம் தேவனிடத்தில் சேருகிறோம். பாருங்கள், அதிக நன்மையினாலே வருகிற நம்பிக்கை. என்ன அந்த அதிக நன்மை? நாம் கிறிஸ்தவ வாழ்க்கையில் சகலமும் தேவனால் தான் செய்யப்பட வேண்டும். என்னுடைய விசுவாசமும் தேவனால் தான், என்னுடைய கீழ்ப்படிதலும் தேவனால் தான். நான் தேவனால் தான் போதிக்கப்பட வேண்டும். நான் தேவனால் தான் சோதனைகளை ஜெயிக்க வேண்டும். இப்படி நம்மிடம் என்ன குறை உண்டானாலும் தேவனை சார்ந்து கொள்ள பழகுகிறோம். தேவன் நம்மை பூர்ணப்படுத்துவார். தேவன் எனக்கு விசுவாசத்தை கொடுப்பார். தேவன் எனக்கு போதனை போதிப்பார். தேவன் என்னை நடத்துவார். தேவன் என்னை ஜெயிக்க வைப்பார். அப்படிப்பட்டவனுக்கு வாழ்க்கையில் ஒருபோதும் தோல்வி கிடையாது. ஒரு விஷயத்திலும் தடுமாற்றம் இருக்காது. சீர்படுத்தப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் அவனுடைய வாழ்க்கையாக இருக்கும். தேவன் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் கிறிஸ்துவின் மூலம் நமக்கு கொடுத்திருக்கிறார். எனக்கு இதை பற்றி பேசுவதற்கு அருகதை இல்லை என்றாலும் நானும் இப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்துவினால் தான் நம்பிக்கை பெற்றிருக்கிறேன். என்னுடைய பலவீனங்கள் பெரிதாக இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவிடம் அதே அளவு இருந்தது. இயேசு கிறிஸ்துவை இப்படியாக பரிசுத்தப்படுத்தினபடினாலே என்னையும் பரிசுத்தப்படுத்துவார். நானும் இந்த நம்பிக்கையினால் தான் தேவனிடம் சேருகிறேன். இதே வார்த்தையை கவனித்து பாருங்கள். இந்த நம்பிக்கை இல்லாத எவனும் தேவனிடம் சேருவது இல்லை. என்ன அட்டகாசமான சத்தியம்! ஏன் இந்த சபைகளெல்லாம் எழுப்புதல் இல்லாமல் இருக்கின்றன என்றதற்கு தெளிவான தரிசனத்தை இங்கே பார்க்கிறோம். அவர்கள் நம்பிக்கை பற்றி பேசுகிறார்களே ஒழிய அந்த நம்பிக்கை என்ன என்று அறியவில்லை.